80களில் இப்போ எங்களை குறை சொல்ற நீங்கள்லாம் நல்லாவே படிக்கலை, பாதி பேர் பெயிலு, பெல்ஸ் போட்டுக்கின்னு அந்த காலேஜ் போகிற பிள்ளைங்களை வம்புழுத்த வரலாறு தான் உங்கள் வரலாறு. ஆனால் வந்து சொல்றது நாங்கள்லாம் அந்த காலத்தில் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அந்த கதையை மனுஷனால கேட்க முடியாது. சோசியல் மீடியாவில் கொண்டு வரப்படக்கூடிய வார்த்தைகள் வடிவேலுவினுடைய வார்த்தைகளுக்கு சமானமானது. ஆஹா அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு இவ்வளோ பெரிய வேல்யூ இருக்கா அப்படின்னு நீங்க சொல்ல போனா சோசியல் மீடியாவே வடிவேலு வச்சு தான் வாழுது. என் தலைமுறை சார்ந்த யாருமே அவங்க பிள்ளைங்களை டேடி மம்மின்னு சொல்ல சொல்ற இடத்துல இல்லை. அதாவது இப்போ 40-45 வயசுல இருக்க உங்களுக்கு இருந்த ஆங்கில மோகத்தை விட இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஆங்கில மோகம் என்பது ரொம்பவே குறைவானதுதான். விஜயகாந்துக்கு தமிழ் பேசுறதுல மீம் போட்டு, அப்படி மீம் போட்ட பல பேருக்கு தமிழ் தெரியாதுங்கிறதா முக்கியம். அவருக்கு இங்கிலீஷ் தெரியலங்கிறத பிரச்சனை ஆக்குனீங்க. இப்போ நம்மளே அழுகுறோம், விஜயகாந்த் மட்டும் ஆக்டிவா இருந்திருந்தா. நமக்கு எப்போதுமே அப்படித்தான் இருக்கையில நொங்கு எடுக்கிறது. அப்புறமா ச்சே ஜெயலலிதா மட்டும் உயிரோடு இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும், கலைஞர் ஐயா மட்டும் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும், விஜயகாந்த் கொஞ்சம் ஆக்டிவா இருந்திருந்தாருன்னா எப்படி இருந்திருக்கும், எங்க வர்றீங்க, உனக்கு அறிவு இருக்கா, நீ ஒரு தமிழ் தாயின் மகனா அப்படின்ட்டு கெட்ட வார்த்தையெல்லாம் உன் அம்மா பத்திலாம் பேசுறான். நீ தமிழ் தாயின் மகனாடா, ஒரு ரா தப்பா போனது உன் அம்மாவை இழுத்து பேசுறியா, இது எந்த வகையில நியாயம்? நோகாம 17 வயசுல கல்யாணம் பண்ணி பொறுமையா 7-8 பெத்து அவன்லாம் வளர்ற வரைக்கும் ஊருக்குள்ள உரண்டை இழுத்துட்டு அப்புறமா நீங்க பஞ்சாயத்து தலைவரான ஒரே காரணத்துக்காக இப்ப 17 வயசுல இருக்க முழுக்க தப்பு பண்றாங்கலாம் சொல்லக்கூடாது. எல்லாருக்கும் வணக்கம். ஒரு வழியா மைக் கிடைச்சிருச்சு. சமூக வலைத்தளங்களில் தமிழ் வளர்ப்பது எப்படி? ஆக்சுவலாக அதுக்கான கரெக்டான 2 ஆட்கள் அவங்க தான். ஏன்னா நான் அவ்வளோ சோஷியல் மீடியாவில் வந்து ஓடிசே ரொம்ப அந்த அளவுக்கு இன்னும் உள்ளெல்லாம் வரல. இப்போ தான் நாங்களும் ஒரு யூடியூப் சேனல்லாம் ஆரம்பித்து முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சில விஷயங்களுக்குடைய யதார்த்தம். ஏசி ரொம்ப இருக்கா? எனக்கு தான் அப்படி இருக்கா, இல்லை உங்களுக்கு அப்படி இருக்கா? நம்ம ஊரில் அப்படி தான். ஒன்றும் வெயில் அதிகமாக அடிக்கும், இல்லாட்டி ஏசி அதிகமாக அடிக்கும். மொத்தத்தில் நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது. சரி, நான் இப்போ பேசக்கூடிய சில விஷயங்கள் யாரும் தப்பாலாம் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா எனக்கு தோணுதான் நான் பேசுவேன் எப்போதுமே. ஒரு நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய விஷயத்துக்கு விரோதமாக அது இருந்தால் தப்பாக நினச்சிக்காதீங்க. நினச்சாலும் ஒன்றும் கவலை இல்லை, சொல்கிறேன். இப்போது இருக்கக்கூடிய தலைமுறை சரியாக தமிழை பயன்படுத்துவது இல்லை, அவர்களுக்கு தமிழ் மீது பற்று இல்லை என்கிற பொது புத்தி தவறுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். உண்மையிலேயே உங்களை விட, அதாவது இப்போ 40-45 வயசுல இருக்க உங்களுக்கு இருந்த ஆங்கில மோகத்தை விட இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஆங்கில மோகம் என்பது ரொம்பவே குறைவானது தான். சார் கூட வருத்தப்பட்டு சொன்னாங்க, அந்த அம்மா என்ன மம்மின்னு சொல்ல சொல்றாங்க. இப்பெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. அந்த தலைமுறை வந்து இந்த 45, 48 இருக்கீங்கள அந்த ஜெனரேஷன். ஏன்னா இப்போ ஆங்கிலம் ரொம்ப பெரிய விஷயம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ராஜ்மோகன் இருக்காரு, இல்லை இப்போ விக்கி இருக்காப்புல அப்படின்னா பிள்ளைங்க ஏதாவது அடுத்து அம்மா அப்பா அப்படின்னு சொல்லாமல் டேடி மம்மினாச்சி அப்பான்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. என் தலைமுறை சார்ந்த யாருமே அவங்க பிள்ளைங்களை டேடி மம்மின்னு சொல்ல சொல்ற இடத்துல இல்லை. முதல்ல நமக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. நம்மளை குற்றவாளியாக்கி பார்க்கறதுல நமக்கு ஒரு பெரிய ஆனந்தம் உண்டு எப்போதுமே.
நாம் ரொம்ப மோசமானவங்க, நாம் ரொம்ப கெட்டவங்க, அப்பதான் மாற்றி மாற்றி திட்டலாம். நீ மோசம் நான் திட்டலாம், நான் மோசம் நீ திட்டலாம். ஆக்சுவலாக இணையத்தில் நல்ல தமிழ் நிறைய நிறைய குறைபாடுகள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. சோசியல் மீடியா வழியாக தமிழ் வளர்ப்பதற்கான தேவை இப்போது இருக்கிறதுங்கிறத உணர முடிகிறது. அந்த தேவை என்ன அப்படின்னா, சோசியல் மீடியாவில் கொண்டு வரப்படக்கூடிய வார்த்தைகள் வடிவேலுனுடைய வார்த்தைகளுக்கு சமானமானது. உண்மைதான். நீங்க வடிவேலு வந்து ஒரு காமெடியை நான் மட்டும் பார்க்க முடியாது. அவருடைய வார்த்தை இல்லாமல் உங்களால் இன்றைக்கு பேசவே முடியாதுங்கிறதா இன்னைக்கு இருக்கக்கூடிய யதார்த்தம். ஆஹா, அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு இவ்வளோ பெரிய வேல்யூ இருக்கா அப்படின்னு நீங்க சொல்ல போனா சோசியல் மீடியாவே வடிவேலு வச்சு தான் வாழுது. அவர் நடிக்கிறாரு நடிக்கல அதெல்லாம் தேவையே கிடையாது. Vadivelu is a legend. எல்லாத்தையும் நான் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணா ஒரு பெரிய ஜானர் அவங்களுக்கு தெரியும். என்னுடைய கடைசி புத்தகம், இப்போ ரீசெண்டாக நான் எழுதின புத்தகத்தோட பேர் மண்ட பத்திரம். புக்கு பேரே தான், புக்கு பேர் மண்ட பத்திரம். பி அவேர் அப்படின்னு நான் சொன்னா, oh my god, what a point is that. Be அவேர்ங்கிறதா மண்ட பத்திரம். லேடனை தெரியுமானா we know everyone, right? எல்லாமே சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு? There must be an average depreciation when you do something. அதானே சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு? நாங்கெல்லாம் அப்பவே அப்படியே அப்படின்னா we know everything already. இது எல்லாத்தையும் யாராவது ஒருத்தன் மார்க் ஜூக்கர்பர்க் அந்த மாதிரி ஃபேஸ்புக் நேம்ல எவனாவது பண்ணால் பயங்கரமாக உங்களுக்கு தெரியும். வடிவேலுவும் சமூக வலைத்தளமும் ஒன்று. ஏன்னா அது ஏற்படுத்தக்கூடிய பெனிட்ரேஷன் அதிகம். வச்சு செஞ்சிருவேன் அப்படிங்கிற வார்த்தையை உருவாக்குனது இந்த சோசியல் மீடியா. செஞ்சிருவேன், வேற லெவல், இந்த மாதிரியான வார்த்தைகளை அதிகமாக சோசியல் மீடியாவில் நீங்கள் இப்போது பார்க்க முடிவதற்கான காரணம் அது சமூக யதார்த்தத்தை பிரதிபலிக்கிறது. அங்க கல்லூரிகளில் பேசப்படக்கூடிய வார்த்தைகளை அவங்க இங்கே கொண்டு வராங்க. என்னுடைய கடந்த காலம் தான் மிகச்சிறப்பாக இருந்ததாக நானாகவே நம்பிக்கொண்டிருக்கிறேன். உங்க கடந்த காலம்லாம் மோசம். ஆக்சுவலா 80களில் இப்போ எங்களை குறை சொல்ற நீங்கெல்லாம் நல்லாவே படிக்கல, பாதி பேர் பெயிலு, பெல்ஸ் போட்டுக்கின்னு அந்த காலேஜ் போற பிள்ளைங்களை வம்புழுத்த வரலாறு தான் உங்க வரலாறு. செக் பண்ணி பாருங்க. ஆனா வந்து சொல்றது நாங்கெல்லாம் அந்த காலத்துல ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அந்த கதையை மனுஷனால கேட்க முடியாது. அப்போ இப்போது இருக்கக்கூடிய தலைமுறையுடைய மொழி என்பது சற்று மாறுபட்டதாக இருக்கிற போது நீங்கள் பயம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் தான் மொழியை காக்கப் போகிறார்கள். இரண்டு தமிழர்கள் சந்திக்கிற போது தமிழில் தான் பேச வேண்டும் என்ற அவசியம் எல்லாம் இல்லை. அவர்கள் தமிழ் குறித்து பேசுகிற தேதி என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு தமிழுக்கு நல்லது, அவ்வளவுதான். When two people meet, they have to talk about Tamil. It's not necessary to talk in Tamil. That's it. அவ்வளவுதான். இதுல என்ன தப்பு இருக்கு? அப்ப மொழியை நான் எப்படி பார்க்கிறேன்? மொழி என்பது கருவியா உணர்வா? அப்ப இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இப்ப நீங்க குறையெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னா, இப்ப சமீபத்துல கூட இப்ப உங்க கம்போடியால இருந்து வந்தவர் சொன்னார், இதுவரைக்கும் நீங்க செய்த நிகழ்ச்சிகளை மிகச்சிறந்த நிகழ்ச்சி. தமிழ் பேசும் பிள்ளைகள் மேல் தமிழ்நாட்டில் வளர்ந்த பிள்ளைங்கள், தமிழ் பிள்ளைங்களுக்கு தமிழ் தெரியல, ஆனா வேற்று மாநிலத்தவர்கள் நன்றாக தமிழ் பேசுகிறார்கள் ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னு. இந்த பிள்ளைங்கெல்லாம் தமிழ் பேசலைங்கிறதுக்காக நானும் போய் பார்த்தேன் சோசியல் மீடியால எல்லாம் அவங்கள திட்டிருந்தீங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அவங்கள திட்டுறதுக்கு என்ன ரைட்ஸ் நமக்கு இருக்கு? அவங்களை இந்த இடத்துல கொண்டாந்து வச்சது யாரு?
இந்த ஜெனரேஷன் எது இப்போ 45 48 50 இருக்கே எங்களை திட்டிக்கிட்டு அந்த ஜெனரேஷன், இந்த காலத்து பிள்ளைங்கெல்லாம் மோசம். நீங்கள் தான் இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்து விட்டீங்க. மம்மி டேடின்னு ஆனந்த பெருவெள்ளத்தில் அலைந்தது நீங்கள் தான். ஆங்கிலத்தின் மீது தீரா காதலும் பெருமோகமும் உங்களுக்கு தான். இன்னைக்கு நாங்கள் வளர்ந்த சமூகம் தமிழை தேடி எடுக்கிறான், சிறந்த வார்த்தைகளை தேடி எடுக்கிறான். சிறந்த தமிழ் பேசுகிறவர்களுக்கு முன்னை விட அதிகமான முக்கியத்துவமும் மரியாதையும் கொடுக்கப்படுகிறது. நல்ல தமிழ் பேசுகிறவர்கள் பிரபலமாவது மிக விரைவில் நடக்கிறது. That's a biggest advantage. முன்னாலெல்லாம் ஒரு கருத்து சொல்றதுனா காதோரம் நரைத்திருக்கணும், இப்போலாம் அப்படி இல்லை. ராஜ்மோகன் சின்ன பையன், அவரை விட சின்ன பையன், இவனுக்கு வயசு கூட நினைச்சேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம், 24 வயசான். எங்க தொடங்குறாப்ல? நற்றிணையில தொடங்குது பார்ட்டி. யோசிச்சு பாருங்க. நான் சொன்னேன் கொஞ்ச நாள் அவன் அப்படியே பேசிட்டோம், இதெல்லாம் விட்டுறக்கூடாது. அப்படி இந்த மாதிரி கேரக்டர்ஸ் அங்கங்க இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. நாம சற்று வெளிப்படையாக இருக்கணும். நம் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை எப்பொழுது களைய தயாராக இருக்கிறோமோ, நம்முடைய உண்மை நிலையை ஏற்றுக்கொள்ள நம்முடைய மனது எப்பொழுது ஒத்துக்கொள்கிறதோ, அப்பொழுதுதான் நம்முடைய மொழி குறித்த ஒரு தீவிரமான வெளிப்பார்வைக்கு வர முடியும். ரொம்பவும் ஒரு மொழியை நீங்கள் தொடர்ந்து புனிதப்படுத்திக் கொண்டே இருக்கிற போது அது அப்படியே உள்ள சுருங்கிக்கிட்டே போகும். எதை நீங்கள் அதிகமாக புனிதப்படுத்துகிறீர்களோ அது அதிகமாக சுருங்கிக் கொண்டே போகும். எதை நீங்கள் விசாலத்தோடு அணுகுகிறீர்களோ அது விரிந்து கொண்டே போகும். அதுதான் இயல்பு. ஸோ நீங்கள் திசையெங்கும் போகணும். ஒரு மொழி வளர்தல் என்பது மொழியை இரண்டு பேர் சரியாக பேசுவதனால் மட்டும் இல்லை. இக்கு பிளஸா க, ஒரு மாத்திரையா ஒன்றரை மாத்திரையா, லகரம் சிறப்பா உச்சரிக்கிறோமா இல்லையா, ந ந கரெக்டா இருக்கா, 3 சொல்லினாவா 2 சொல்லினாவா, வள்ளுவர் இதுவா, சின்ன தகராறா பெரிய தகராறா, அந்த ரா பிரச்சனைக்கு சொல்லுவாங்க. இதுக்கு தகராறுக்கு சின்ன ராவா பெரிய ராவா? சின்ன தகராறா இருந்தா சின்னரா போட்டுக்கோங்க, பெரிய தகராறா இருந்தா பெரியரா போட்டுக்கோங்க. நான் என்ன சொல்றேன், பசங்க எல்லாம் ஒரு கட்டத்துல பிடிச்சிருவாங்க. Don't worry about that. இப்ப தமிழ் சொல்லிக் கொடுக்கத்தான் சரியான ஆட்கள் இல்லை, பேசுறது இல்லைன்னு சொல்றீங்களே எப்படி? ஊடகத்துக்குள்ள அவன் தவறு பண்றான். எல்லா மீம்லயும் 2 சொல்லி நாக்கு பதிலா 3 சொல்லி நான் போடுறானோ, 3 சொல்லி நாக்கு பதிலா 2 சொல்லி நான் போடுறாங்க. விஜயகாந்துக்கு தமிழ் பேச தெரியலன்னு மீம் போட்டு, அப்படி மீம் போட்ட பல பேருக்கு தமிழ் தெரியாதுங்கிறதா முக்கியம். அவருக்கு இங்கிலீஷ் தெரியலங்கிறத பிரச்சனை ஆக்குனீங்க. இப்ப நம்மளே அழுகுறோம், விஜயகாந்த் மட்டும் ஆக்டிவா இருந்திருந்தா. நமக்கு எப்பவுமே அப்படித்தான் இருக்கையில நொங்கு எடுக்கிறது. அப்புறமா ச்சே ஜெயலலிதா மட்டும் உயிரோடு இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும், கலைஞர் ஐயா மட்டும் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும், விஜயகாந்த் கொஞ்சம் ஆக்டிவா இருந்திருந்தாருன்னா எப்படி இருந்திருக்கும், எங்க வர்றீங்க? அப்ப இப்போது சோசியல் மீடியாவுக்குள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது என்னன்னா மெச்சூரிட்டி ரிலேட்டட் இஷ்யூஸ். ஒருத்தனை ஒரு நாள்ல போட்டு தள்ளிடணும், செய்யாதீங்க. யாருமே தனிநபர்களே கூட அதை ஆதரிக்காதீங்க. இங்கு தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள், இளைஞர்கள் தேவைப்படுகிறார்கள். விமர்சிப்பதற்கு மட்டும்தான் ஒரு சோசியல் மீடியா இருக்கே அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து எடுத்துட்டு போகாதீங்க. அப்புறம் மொழி வளர்ச்சியை நீங்க மறுபடியும் மறுபடியும் நீ செஞ்சது தப்பு, நீ செஞ்சது தப்பு போயிட்டு போறான். ஒருத்தனுடைய கிரியேட்டிவிட்டி சின்ன தப்புனால அவனுக்கு சொல்லிட்டு போயிடுங்க. அவசரத்துல டைப் பண்ணால மிஸ் ஆகுது. கமலஹாசனே தப்பா அடிச்சிடறாருங்க. அப்புறமா அவரே சொல்றாரு என்னுடைய இந்த இது மிஸ் ஆயிடுச்சுன்னு. அவருக்கே தடுமாறிடுது.
ஒருத்தன் அருமையான கருத்து போடுறான் ட்விட்டரில், அருமையாக இருக்குன்னு அதை நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை ஷேர் பண்ணலான்னா கீழே கமெண்ட்ல எழுதிருக்கேன், ரா தப்பு, உனக்கு அறிவு இருக்கா, நீ ஒரு தமிழ் தாயின் மகனா அப்படின்ட்டு கெட்ட வார்த்தையெல்லாம் உன் அம்மா பற்றிலாம் பேசுறான். நீ தமிழ் தாயின் மகனாடா, ஒரு ரா தப்பா போனது உன் அம்மாவை இழுத்து பேசுறியா, இது எந்த வகையில் நியாயம்? In what way it is right நம்ம என்னைக்கா தோணிருக்கா? அப்போ இதை நிறுத்துங்க, அந்த கருத்தை தடைபட விடாதீர்கள். ஒருத்தனுடைய கிரியேட்டிவிட்டியில சின்ன ஃப்ளோல ஒரு சின்ன எரர் வருதுன்னா ஹம்பிள் அவனுக்கு சொல்லுங்க, ரா இது இல்லடா, அந்த ரா போடணும், அவ்வளவுதான் சொல்லிட்டு விட்டுருங்க, திட்டாதீங்க. அப்போ என்ன ஆகும்னா, ஐயோ எனக்கு இதெல்லாம் அந்த கருத்து வெளியில வருது தடைபடும். பேசும்போது இடையிலே சற்று ஆங்கிலம் வருகிறது என்றால் தடுமாற வேண்டாம், பரவாயில்ல விட்டுருங்க. அவன் ஒரு நாள் தானா படிச்சு தமிழ்ல பேசிடுவான், you don't worry about that. அப்புறம் மொழியை எப்பொழுதும் அப்படியே பத்திரமாக கும்பத்துல, கலசத்துல, அப்புறம் கருவறைகள் எல்லாம் வச்சிருக்காதீங்க. மொழி என்பது காட்டாறு, அது ஓடும், அது எல்லா திசைகளிலும் உருண்டு தன்னை செம்மைப்படுத்திக்கும். ஒரு இடத்துல அது தன்னை இழுத்து பிடிக்கும். மொழிக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. That is why, அதனால தான் நான் முதல்ல சொன்னேன், மொழியே தன்னை தானே காத்துக்கொள்ளக்கூடிய தகுதியோடு இருப்பதனால தான் அது செவ்வியல் மொழி. மக்கள் இன்னமும் பேசிட்டு இருக்காங்க. இத்தனை நூற்றாண்டு காலத்திற்கு பிறகும் இத்தனை ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் கூட இந்த மொழி மக்கள் பேசும் மொழியாக வாழ்ந்துகிட்டு இருக்கு. உலகத்துல பல மொழிகள் மக்கள் பேசல, வரலாறு மட்டும்தான் மிச்சம் இருக்குது. ஆனா ஒரு மொழி இவ்வளவு பழசாக இருந்தும் செவ்வியல் மொழியாக இருந்த போதும் கூட மக்கள் தொடர்ந்து அதை பேசிட்டு இருக்கான். அதுக்காக உசுர கொடுக்க இவ்வளவு பேர் ரெடியா இருக்காங்கன்னா அந்த மொழியின் தன்மை எப்படிப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். நம்ம அப்படிப்பட்ட ஒரு மொழியை வைத்திருக்கிறோங்கிறது. ஆனா இனிமேல் மொழியை மொழி சார்ந்த விஷயங்களின் மூலம் மட்டும் வளர்க்க முடியாது. மொழியை வளர்க்க உங்களுக்கு அறிவியல் தேவைப்படுகிறது. எவன் அதிகமாக பொருட்களை கண்டுபிடிக்கிறானோ, எவன் அருமையான படைப்புகளை உருவாக்குகிறானோ அவன் தான் மொழியையும் உருவாக்க முடியும். நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க என்னதான் சொல்லி கொடுத்தாலும் இது பேர் ஒளி வாங்கின்னு ஒத்துக்க மாட்டான். ரொம்ப கஷ்டப்பட்டு இப்படியே வந்து இது பேர் என்னன்னு தெரியல, சரி தொலை இது மைக்குன்னு சொல்லுவோன்னு தான் வரும். ரைட்டு தானே? அப்ப மைக்கை நீங்க கண்டுபிடிச்சிட்டா நீங்க பேர் வச்சுக்கலாம். எவன் ஒருவன் தொழிலிலும் வணிகத்திலும் அறிவியலிலும் ஜெயிக்கிறானோ அவனுடைய மொழி தான் வளரும். ஆங்கிலம் ரொம்ப சாதாரண மொழி, ஏன் உலகம் முழுக்க விளைஞ்சு வேற வழியில படிச்சு தொலையணும். ரைட்டு தானே? அப்ப ஆங்கிலத்தின் மீது பெருமோகத்தை அவர்கள் உருவாக்கியதன் பின்னணியிலே வணிகம் இருக்கிறது, அறிவியல் கண்டுபிடிப்புகள் இருக்கிறது. நீங்க மைக்கு கண்டுபிடிச்சா மைக்கு உங்க பேர் நீங்க வச்சுக்கோங்க, ஏதாவது புதுசா ஒன்று கண்டுபிடிங்க. இந்த கண்ணாலே பார்த்த உடனே சேனல் மாறுற மாதிரி ஏதாவது ஒரு டெக்னாலஜி நீங்களே கண்டுபிடிங்க. குப்பம்மான்னு வைங்க, எவன் கேட்க போறான்னு. சோனிலாம் நீங்க சொல்லல, ஹிட்டாச்சி வாயிலே வரல, சாம்சங் எல்லா பேரும் சொல்றோம்ல. அப்ப when the product is yours, obviously that your language will reach to many number of people. Instead of just talking about that we need to grow within the language, we need to create more products to the world. உலகம் முழுக்க தமிழர்கள் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொருட்களின் பின்னால் அந்த பெயர் தான் இருக்க போகுது. திருக்குறள் உலகம் முழுக்க திருக்குறள் தான், எவனாலையும் மாற்ற முடியாது. That's a biggest thing what we have. Right தானே? அதை வேணா மாத்திர முடியுமா? நான் உலகம் முழுக்க மொழியில வேணா மாத்தலாம். அங்கே அதுக்கு பேர் திருக்குறள் தான், அங்கேயே அதன் பேர் வள்ளுவம் தான், வள்ளுவருடைய வழிகள் தான். பாரதி சொன்ன கருத்து பாரதியினுடைய தான். அப்ப கருத்துக்களுக்கு எப்படி வலிமை இருக்கிறதோ அது போல பொருட்களுக்கும் வலிமை இருக்கிறது. இன்றைக்கு இருக்க நீங்க ஒரு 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 இன்சார்ட் நீங்க ஒன்று ஏவுறீங்கன்னா அதுல நம்ம பேர் தான் வைக்க போறோம் இல்லையா? உலகம் முழுக்க நீங்க இருக்கக்கூடிய பல்வேறு நிலாவிலே போய் இறங்குறதுக்கு ஒன்று இறக்குறீங்கன்னா நம்ம பேரை தான் நம்ம வைக்க போறோம்.
அப்ப எந்த சமூகம் அறிவியலிலும் தொழிலிலும் வளர்கிறதோ அந்த சமூகம் தான் மொழியிலும் வளரும். இதை வெளிப்படையாக நீங்க ஒத்துக்கணும். இதுக்கு இந்த ஹோலிஸ்டிக் வியூலேருந்து கொஞ்சம் வெளியில வரணும். மொழியை அதனுடைய இயல்புகளோடு அணுகுவதற்கு நீங்க ஸ்பேஸ் கொடுக்கணும். தமிழை கொஞ்சம் தவறாக பேசுறவங்களாம் தண்டிக்கணும் அப்படிங்கிற மனநிலையிலிருந்து கொஞ்சம் வெளியில வந்து அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிற இடத்துக்கு வந்துருங்க. அவன் ஒன்றும் குற்றவாளிலாம் கிடையாது, அவன் எல்லாரும் விக்டிம் தான். ஒரு கேப்ல ஒரு 20 இயர்ஸ் 15 இயர்ஸ் நமக்கு தீரா காதலும் பெரும் காமமும் ஆங்கிலத்தின் மீது இருந்தது. அதனால வந்தது. ஆங்கிலம் ஒன்றும் மோசமான மொழியெல்லாம் இல்லை, தேவைதான். உலகமே ஆங்கிலம் கத்துக்க தான் ட்ரை பண்ணுது. சைனாக்காரன் நம்மளை போட்டு தள்ளுறதுக்காக ஆங்கிலம் தான் உசுரை கொடுத்து கத்துக்கிட்டு இருக்கிறான். அவன் சொன்னா இங்கிலீஷ்ல வர்றதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்கான். ஆனா கவலையெல்லாம் படாதீங்க, வெள்ளைக்காரனுக்குலாம் ஐ மீன் சைனாக்காரனுக்குலாம் இங்கிலீஷ்லாம் வராது, அவ்வளோ ஈஸிலாம் கிடையாது. யோசிச்சு பாருங்க, ஆங்கிலத்தை நம்மை போல் காமுற்றவர்கள் யாருமே இருக்க முடியாது. நமக்கே இன்னும் ஆங்கிலம் சரியாவில்லை, ரைட்டு தானே? இத்தனை நூறாண்டுகளுக்கு பிறகும் வெள்ளக்காரன் நம்மளை ஆண்ட பிறகும் நமக்கு இவ்வளவு தூரம் மிக்ஸ் இருந்த பிறகும் டே டு டே லைஃப்ல சாமானிய மனிதர்களோட சாதாரணமாக ஆங்கிலம் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு நம்ம வளர்ந்தாலும் கூட இன்னமும் have Beena had Beena ரெண்டு மாதிரியும் போட்டு வைப்போம் அப்படின்னு தான் போட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? பரிச்சை பேப்பர்லாம் ஏவா ஆனான்னு தெரியாது, ஆன் மாதிரியும் போடுறது ஏ மாதிரியும் போடுறது. திருத்தி தப்புன்னு போட்டு கொடுத்தா டீச்சர்கிட்ட கொண்டு என்ன அப்படின்னா ஆன் போடணும் ஏ போட்டிருக்கு, நல்லா பாருங்க நான் ஏ தான் போட்டிருக்கேன். இல்லடா அது ஆனு, நீங்கள் தப்பாக போட்டிருக்கீங்க, நான் இழுத்து விட்டுருக்கேன். அப்போ ஏவையும் ஆனையும் இன்னும் கொஞ்சம் அப்படியே இப்படி தான் போட்டுக்கிட்டே தான் இருக்கும், ரைட்டு தானே? நேஷனுக்கு இன்னும் நம்ம கரெக்டாக ஸ்பெல்லிங்லாம் தெரியாது, மிஸ்சலேனியஸ் சைக்காலஜி இதுக்கெல்லாம் நம்ம ஸ்பெல்லிங் தெரியாது. இத்தனை நூறாண்டுகளாக ஆங்கிலத்தோடு காமுகமாக ஒரு காமுறுதலோடு வாழ்கிற நமக்கே இந்த இங்கிலீஷ் வரல. சீனாக்காரன் இனிமையே தொடங்கி அவனுக்கு கேவும் கிடையாது ஆறும் கிடையாது, அவன் இனிமேல் இங்கிலீஷ்லாம் படித்து அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் எல்லா மொழிகளையும் கற்றுக்கொள்ளுங்கள். நமக்கு எல்லா மொழியின் மீதும் ஒரு பிரியம் இருக்கணும். மொழி என்பது அந்தந்த தேசத்திற்கும் அந்தந்த மக்களுக்குமான முக்கியமான ஒரு கருவிதான். ஸோ சோசியல் மீடியா அப்படின்னு வரப்ப சோசியல் மீடியா ஸ்டார்ஸை மட்டும் கணக்கில் எடுத்துக்காதீங்க, நீங்களும் சோசியல் மீடியாவுடைய ஸ்டார் தான். ராஜ்மோகன் ஒரு கருத்து வெளியிடுறாரு அப்படின்னா அந்த கருத்துக்கு கீழே கமெண்ட் போடுறவரும் அந்த கான்ட்ரிபியூட்டர் தான். It is an interactive medium. Vicky வந்து ஒரு விஷயம் பேசுறாரு அப்படின்னா அதுக்கு கீழே கருத்து போடக்கூடிய நானும் அந்த சோசியல் மீடியாக்குள்ள தான் இருக்கிறேன். அப்ப அதுக்குடைய மொழியை வளர்ப்பதற்கான மிக முக்கியமான விஷயம் உங்களுக்கான மிகச்சிறந்த வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். பிரபலமாக இருக்கிறவர்கள் அதை செய்யறது நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சமூக விழுமியமோ திசை வெளியோ அதகலமோ அல்ல தமிழுடைய புதிய புதிய வார்த்தை கோர்வைகள் அவங்களோட ரசிகர்கள் அந்த வார்த்தைகளை பேசுவாங்க. கமலுடைய ரசிகர்கள் கமலுடைய நிறைய வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. நீங்க உங்களோட பர்சனலாக பேசுற பத்தி ரசிகர் மன்றங்களை பத்தி ஒரு ஷோ பண்ற பத்தி நான் பார்த்தேன், ரஜினிகாந்த் பயன்படுத்தக்கூடிய நிறைய வார்த்தைகளுடைய ரசிகர்கள் பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி அஜித்தோ விஜயோ தனுஷோ அல்லது பெரிய ஸ்டார் ஷோ எல்லா ஸ்டார்ஸுடையும் அடிக்கடி இவங்க பயன்படுத்தக்கூடிய பஞ்ச் டயலாக்ல இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாத்தையும் அவர்கள் சரியாக பயன்படுத்துறதுக்கு பிரயோகப்படுத்த முயற்சி செய்கிறார்கள். என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான், இந்த தலைமுறையை கொஞ்சம் நெருக்குதலிருந்து கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. ஏன்னா சிந்தனைகள் தான் முதல்ல. அந்த சிந்தனையை வெளிப்படுத்துவதற்கான ஒரு கருவியாகத்தான் அவங்க மொழியை பார்க்கிறான். சிறு தவறுகளை மன்னியுங்கள். சிறு தவறுகளை மன்னிக்கிற போது கிரியேட்டிவிட்டி அதிகரிக்கும். கிரியேட்டிவிட்டி அதிகரிக்கிறப்ப அவனுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துடும், நான் தப்பா எழுதக்கூடாதுன்னு அவனுக்கு தோணிடும். நானும் இப்போ ட்விட்டரில் போடையில படக்குன்னு ஒரு தடவை போட்டுட்டு சந்தேகம் வந்தால் உடனே போய் அழிச்சு போடுவேன். ஏன்னா எடிட் பண்ண முடியாது இந்த ட்விட்டர்லாம். அங்கே 2 சொல்லியா 3 சொல்லியான்னு ஒரு நேரத்தில் சந்தேகம் வந்துருச்சுன்னா ஒருவேளை அவசரத்தில் அடிச்சு விட்டோமான்னு திரும்ப ஒரு தடவை பார்த்து நல்லா பெருசு பண்ணிலாம் பார்த்தா தான் ஃபோனில் வசதியாக இருக்கு இப்பெல்லாம். அதெல்லாம் பண்ணி போடுறோம். முடிந்த வரைக்கும் சரியான வார்த்தைகளை பயன்படுத்துவதற்கு உதவுங்கள், அவ்வளவுதான். இளம் தலைமுறையுடைய கிரியேட்டிவிட்டியை மொழி அப்படிங்கிற அடிப்படையிலிருந்து நாம் மட்டுப்படுத்த முயற்சிப்போம் என்றால் நிச்சயமாக அடுத்த தலைமுறை தன்னுடைய மொழியை அகலமான பார்வைக்கு எடுத்து செல்லாது. ஸோ அதை ஒரு தெய்வம் போல கருத வேண்டியது அப்படிங்கிறதெல்லாம் மனதுக்குள் இருந்தால் போதுமானது. சோசியல் மீடியால சரியா தமிழ் பயன்படுத்தப்படுறது இல்லைங்கிறத தயவு செஞ்சு நீங்க ஒரு குற்றமாக முன்வைக்காதீர்கள். நீங்க போய் பிளாக்ஸ் பாருங்க, இப்போ இந்த விக்கி பேசுறதெல்லாம் கேளுங்க. ராஜ்மோகன் வந்து ரஜினிகாந்தை பத்தி ஒன்று பேசியிருப்பாரு, அது நிறைய விமர்சனங்களுக்கெல்லாம் ஆளாச்சு. பட் அந்த அந்த மொழி நடையை நீங்க பாருங்க. சமீபத்தில் வைரல் வீடியோஸ் பத்தி அவர் பேசியிருந்த மொழி நடையை நீங்க பாருங்க. விக்கியுடைய பல்வேறு பேச்சுக்கள் பாருங்க. எல்லாத்துலயுமே அங்கங்க அங்கங்க ஒரு ஆள் இருந்துகிட்டே இருப்பான். நம்முடைய ஸ்ட்ரக்சருடைய பியூட்டிஃபுல்லான விஷயமே என்ன அப்படின்னு கேட்டா, பிளாக் ஷீப் ஒரு பாப்புலர் சேனல், புட்சட்னி பெரிய பாப்புலரான சேனல். ஆனா அதுல அதுக்குன்னு ஒரு ஆள் இருப்பான், இதுக்குன்னு தமிழ் பேசுறதுக்குன்னே ஒரு கேரக்டர் இருப்பான். அதுக்காண்டி எப்போது 24 மணி நேரம் தமிழ் பேசிட்டுலாம் இருக்க முடியாது. பாயிண்ட் நம்பர் 1, நாம் 2 பேர் சந்திக்கும் போது தமிழில் தான் பேச வேண்டும். நோ, தேவையே இல்லை. அப்படி தமிழ்லாம் வளர்க்க முடியாது. ரெண்டாவது, நாம தமிழை வளர்க்கவே முடியாது, தமிழ் தான் நம்மளை வளர்க்கும். முதல்ல அதை நம்ம ஒத்துக்கணும். நாம தமிழை வளர்க்க முடியாது. தன்னைத்தானே காத்துக்கொள்ளக்கூடிய தகவமைப்பை தனக்குள் கொண்டிருக்கிற காரணத்தினால் தான் அது செவ்வியல் மொழி. இவ்வளவு மொழி கலப்புக்கு பிறகும் உலகத்துடைய எல்லா மொழிகள் அதற்கூடாக வந்த பிறகும் கூட அது தன்னுடைய இலக்கணத்தாலும் தன்னுடைய அறிவாலும் தன்னுடைய செழுமையாலும் தன்னை காப்பாற்றிக் கொள்கிறது. மொழி கலப்புங்கிறது இன்னைக்கு நேற்று வரல, தமிழுக்குள்ள எல்லா காலகட்டத்திலும் மொழி கலப்பு என்பது இருந்தே இருக்கிறது. ஆனாலும் கூட நாம மெனக்கெட்டு தமிழ் பேசாம முயற்சித்தப்ப கூட உண்மையா சொல்ல போனா 80கள் தான் அதிகமாக நீங்கள் ஆங்கிலம் கலந்து பேசிய காலகட்டம். இப்பெல்லாம் பேசினா தமிழ்ல பேசுறதா இப்ப ஸ்டைல். இப்ப இருக்கிற ஒரு காலேஜ்ல நீங்க போனீங்கன்னா இங்கிலீஷ் பேசுற பசங்க தான் அந்த கடை, அந்த சின்னி ஜெயந்த் முரளி எல்லாம் காலேஜ்ல படிச்சாங்கல்ல, அப்ப இருந்த பீரியடோட அது முடிஞ்சு போச்சு. பெண் பிள்ளைகள் ஆங்கிலம் பேசுவாங்க, ஆம்பளை பசங்க இங்கிலீஷ் பேசுவாங்க, அதெல்லாம் கிடையாது. இப்ப பொம்பளை பிள்ளைகளே மச்சான தான் கூப்பிடுது, பயல்களும் மச்சான் தான் கூப்பிடுறாங்க. தமிழை கேஷுவலா பேசக்கூடிய ஒரு பையனை தான் பொண்ணுங்களுக்கு இன்னைக்கு பிடிக்கும். வேணா பொண்ணுங்களை போய் கேளுங்க. நீங்க வீட்டுல இருக்க பிள்ளைகள்டையும் பேசுறது இல்ல, சோசியல் மீடியால இருக்கவனையும் திட்டிகிட்டே இருப்பீங்க அப்படின்னா, அது ஆரம்பத்துல பீச்சுக்கு நீங்க போறப்ப முதல்ல மண் அள்ளி வீசுவாங்க, அப்புறம் கடலுக்குள்ள போய் விழுவானுங்க, அப்புறம் எச்சி துப்பி மூடி வைப்பானுங்க, அப்புறம் ஒருத்தன் கட்டிக்கிட்டே இருப்பான், ஒருத்தன் இடிப்பான். கடைசியில 4-5 தடவை 10 தடவை போன பிறகு அந்த பீச்சில் என்ன பண்ணணுங்கிறது அவனுக்கு புரியும். இப்பதான் எல்லாம் 5-6 தடவை போயிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வண்டே வம்புலாம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா போய் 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 செட் பண்ணுவாங்க. But my personal request to people like Rajmohan or Vicky or anybody else இந்த சோசியல் மீடியா, நீங்கள் நல்ல வார்த்தைகளை இந்த சமூகத்துக்கு அறிமுகப்படுத்துங்க. தொலைக்காட்சியில் ஒரு சிலர் அதை செய்தார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான்லாம் சில வார்த்தைகளை தேடுவேன். சோசியல் வேல்யூஸ் அப்படிங்கிறதுக்கு என்ன வேர்டு இருக்கு அப்படின்னா யாராவது ஒருத்தர் பேசல படக்குன்னு பிடிச்சிக்குவேன். சமூக விழுமியங்கள் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அதுல நான் மேடைகளிலே பேசுகிற போதும் தொலைக்காட்சியிலே பேசுகிற போதும் சமூக விழுமியங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்த ஆரம்பிச்சேன். It's a pathway அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு அப்படின்னா அதை நான் எப்படி சுருக்கமாக தமிழ் அழகா சொல்லணும், அது நீளமா சொல்ல முடியாது. திருமாவளவன் அவர்கள் ஒரு இடத்துல பேசுகிற போது எங்களுடைய திசை வழியை அவர்கள் தீர்மானிக்க முடியாதுன்னார். ஓ, அதுதான் பாத்வே. அப்போ அங்கிருந்து திசை வழிங்கிற ஒரு வேர்டை நம்ம எடுத்துக்கிட்டோம். அப்ப இது போன்ற வார்த்தைகளை நீங்கள் ஆனந்த விகடனில் ஒரு அற்புதமான வார்த்தை ஒரு முறை பயன்படுத்தியிருந்தாங்க. ஒரு சூர்யாவுடைய ஆக்ஷன் மூவியை பத்தின படம் அது.
அதை பற்றி இவங்க சொல்றப்ப நம்ம சொல்லுவோம்ல, அடிச்சு தோச்சு பின்னி பட்டல் எடுத்து கொன்னு நொறுக்கி, எதுக்கு இவ்வளவு சொல்ற, அதகலம் பண்ணியிருக்கலாம், முடிஞ்சு போச்சு. இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வேர்டு, அதகலம் செய்திருக்கலாம். ஃபிளெக்சிபிலிட்டி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இந்த ஃபிளெக்சிபிலிட்டியை தமிழ் படுத்தி பாருங்களேன், ரொம்ப சிரமம். நான் மறைந்த ஒரு தமிழ் அறிஞர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி ஏதாவது வார்த்தைகள் கேட்பேன். ஒரு முறை ஃபிளெக்சிபிலிட்டிங்கிற வார்த்தைக்கு செய்திக்குள்ள அதை நான் கொண்டு வர்றது எப்படின்னு தெரியல. நீங்க எல்லாத்துக்கும் தமிழ்ல வார்த்தை இருக்குங்கிறீங்க, இந்த ஃபிளெக்சிபிலிட்டின்னு ஒருத்தன் அங்கேயே அனுப்பியிருக்கான், இப்போ நான் டிரான்ஸ்லேட் பண்ணணும், நான் என்னன்னு பண்ணேன் அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, வார்த்தை இல்லைன்னு சொல்லாத, உனக்கு தெரியலன்னு வேணா சொல்ல அப்படின்னாரு. சரி, இப்போ ஃபிளெக்சிபிலிட்டிக்கு சரியான வார்த்தை என்ன நீயே சொன்னார். நான் சொன்னேன் வளைந்து கொடுக்கும் தன்மை அப்படின்னா தான் ஃபிளெக்சிபிலிட்டி. ஏன்னா நமக்கு அப்படி தான் அருஞ்சொற் பொருட்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபிளெக்சிபிலிட்டினா வளைந்து கொடுக்கும் தன்மை. சரி, வளைதலை வேற எப்படி சொல்லலாம் அப்படின்னாரு. நான் 2-3 சொன்னேன். இதுல நெகிழ்தல் நல்லா இருக்கான்னாரு. நெகிழ்தல் நல்லா இருக்கு, ஓகே. அப்போ ஃபிளெக்ஸிக்கு நெகிழ்தல்னு சொல்லிட்டேன். எபிலிட்டிக்கு திறன், திறமை, எதை போட்டால் கரெக்டாக இருக்குன்னு பாருனாரு. திறன் போட்டேன். நெகிழ்வு திறன், flexibility, beautiful word. We need to find words. நம்முடைய கருவூலங்களில் அதிகமான தமிழ் வார்த்தைகளை உருவாக்க வேண்டிய தேவை நமக்கு இப்போது இருக்கிறது. சோசியல் மீடியாவில் கொஞ்சம் பிரபலமாக இருக்கக்கூடியவர்கள், இவர்களை போன்றவர்கள், இவர்களுக்கு அடுத்த தலைமுறை வரக்கூடியவங்க, நீங்களே சோசியல் மீடியாவில் ஒரு கமெண்ட் போடுறப்போ அப்புறம் அந்த தமிழ் வளர்க்கிறதுங்கிறது இவங்க வேலை மட்டும் கிடையாது. இன்னைக்கு எல்லார்ட்டையும் டிவி இருக்கு. ஃபேஸ்புக்னு ஒரு டிவி வச்சிருக்கீங்க, ட்விட்டர்னு ஒரு டிவி வச்சிருக்கீங்க, இன்ஸ்டான்னு ஒரு டிவி வச்சிருக்கீங்க. இன்னைக்கு எல்லாரும் டிவி ஓனர் தான், எல்லார் கையிலையும் ஊடகம் இருக்கு இல்லையா? ஹெட்லைன்ல ஒருத்தர் போட்டா கீழவே அதை படம் எடுத்து நீ போட்டது தப்பு அப்படின்னு போட முடியும். இன்னைக்கு உங்களால ஒரு ஆளு ஒரு பெரிய அதிகாரத்தை எதிர்க்க முடியும். மோடி ஃபிளைட்ல போற படத்தை காட்டி நீ என்ன ஊர் ஊரா சுத்துற, மோடி தான் நம்மளை கேட்க போறது இல்லையா, அதை நம்ம போட்டுருவோம் இல்லையா? அப்ப எவ்ரிபடி have a ஒரு மீடியா நம்ம கையில வச்சிருக்கிறோம். அப்ப சோசியல் மீடியாவில் தமிழ் வளர்த்தல் என்பது சில தனிநபர்கள் சார்ந்த விஷயம் அல்ல, அது எல்லோருடைய பொறுப்பும் சார்ந்தது. இப்ப டிவியில தமிழ் வளர்த்துங்கிறது சில ஆங்கர்கள் சார்ந்ததாக இருக்கிறது, அந்த தொலைக்காட்சிக்கு ஒரு தமிழ் பார்வை தேவைப்படுகிறது. ஆனா சோசியல் மீடியாங்கிறது எல்லார் கையிலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை நல்ல நல்ல வார்த்தைகளை கொண்டு வாங்க, ஈஸியா எளிதாக பயன்படுத்தலாம். அப்புறம் கரடு முரடான வார்த்தைகளை பேசினா தான் நல்லா தமிழ் பேசுறோம்னா கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு மொழி எளிமையாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த மொழி வளரும். Point number 1. Point number 2, social மீடியாவுக்குள்ள நீங்க கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய வார்த்தைகளோடு கூடிய நிறைய பிளாக்ஸ் இருக்கு. நம்ம அதெல்லாம் தேடி போய் படிக்கிறதே இல்லை. ஒரு சோசியல் மீடியாங்கிறது இன்டராக்டிவ் மீடியம். நான் எழுதுனா நீங்க படிக்கலாம், படிச்சுவிட்டு கீழே நீங்க என்னை கழுவி கழுவி ஊத்தலாம். அந்த கழுவி கழுவி ஊத்துதல் கூட சோசியல் மீடியா கொண்டு வந்த வார்த்தை தான். கழுவி கழுவி ஊற்றுதல் எவ்வளவு பெரிய, எந்த இலக்கியத்திலும் சங்க காலத்திலும் இல்லாத ஒரு வார்த்தை. பின்னால வரக்கூடிய சந்ததிகள் சங்ககாலம் போல சோசியல் மீடியா காலம்னு பேசும்போது கழுவி ஊற்றியது, வைத்து செய்தது, வேற லெவல், இச்சுகான் இச்சுகான், இது போன்ற வார்த்தைகள் எல்லாம் சோசியல் மீடியா காலகட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனா இதுக்கு நீங்க அவர்ஷன் ஆகலாம் வேண்டியதில்லை. மொக்க அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு ரொம்ப கோவப்படுறீங்க, அதெல்லாம் கிடையாது. மொன்னை என்பது வழுவி மொக்கையானது, அவ்வளவுதான். அதுதான் உண்மை. நீங்க யோசிச்சு பாருங்க, மொக்கையா இருக்கு அப்படின்னா என்ன யோசிச்சு பாருங்க. மொன்னை நீங்க சொன்னீங்க, அதை பசங்க கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி மொக்கை அப்படிங்கிறாங்க. மொக்கை என்பது ஒரு மோசமான வார்த்தையால ஒண்ணும் கிடையாது. எப்படி மோசமான வார்த்தை? கெட்ட வார்த்தையே மோசமான வார்த்தை கிடையாது.
ரைட்டு தானே? தவறென்று ஒன்று இருந்தால் எதற்கு அது இங்கே இருக்க போகிறது? எப்படி எந்த குணமும் கெட்ட குணம் இல்லையோ, எந்த வார்த்தையும் கெட்ட வார்த்தை இல்லை. அன்பு, காதல், காமம், பாசம், குரோதம், வன்மம், ஆத்திரம் எல்லாம் நல்ல குணம் தான். எங்க தேவை அங்க வேணும். அநீதிக்கு எதிராக குரோதம் கொள்ளணும். கொலைவாளினை எடடா அப்படின்னு ஏன் சொல்றான்? சும்மா சொல்றான். வாள் எடுக்கவே கூடாது தம்பி நான் வச்சிருக்கான். எங்க குரோதம் வேணுமோ அங்க குரோதம் வேணும், எங்க கோபம் வேணுமோ எங்க கோபம் வேணும், அங்க காதல் வேணுமோ காதல் வேணும், காமம் வேணுமோ காமம் வேணும், வேணும்ல. அப்ப எப்படி குணத்திலே கெட்டது இல்லையோ அது போல வார்த்தைகளிலும் கெட்டதில்லை. இந்த அவர்ஷன்ல இருந்து கொஞ்சம் வெளியில வாங்க. இந்த அவர்ஷன்ல நீங்க வெளியில வந்தா நிறைய பல்வேறு விதமான படைப்புகளை சோசியல் மீடியால யங்ஸ்டர்ஸ் கொடுக்க தயாராக இருக்காங்க. நமக்கு புதுமை ஏற்றுக்கொள்வதில் எப்பொழுதுமே ஒரு எரிச்சல் இருக்கிறது. இந்த தலைமுறை நன்றாக தமிழ் பேசுகிறது என்பதை தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களை விட அவர்கள் தமிழில் அதிகமான வார்த்தைகளை புழங்குகிறார்கள் என்பதை பயன்படுத்திக்கங்க. நீங்கள்லாம் சாதாரணமாக போவாங்க, அவ்வளோ மாடர்னாக இருக்குங்க பொண்ணுங்க, கார் ஓட்டிட்டு வருதுங்க, வந்து இறங்கி ஹோட்டலில் உட்காந்து அண்ணான்னு கூப்பிடுங்க, சாதாரணமாக தமிழ் பேசுங்க. நீங்கள் பழைய படத்தில் சரோஜா தேவிலாம் ஏய் அப்படின்னு காட்டுவாங்க, பொம்பளை இங்கிலீஷ் பேசி தான் திமிரானவன்னு காட்டுவாங்க. இப்போ தமிழே நல்லா திமிரா பேசுதுங்க பிள்ளைங்க. அப்போ எந்த சமூகம் வளருகிறதோ அந்த சமூகம் தன்னுடைய வேர்களை தேடி போகும். அதான் இயல்பு. நீங்கள் மதுரை பக்கத்தில் திருமங்கலத்துக்கிட்ட ஒரு சின்ன ஊர்லேருந்து ஒரு பையன் சென்னைக்கு வந்திருப்பான். ட்ரிப்ளிகேட் மேன்ஷனில் தங்கி பொழப்பு தேடிட்டு இருப்பான். அவனை எந்த ஊர் நீங்கள் கேளுங்களேன், மதுரை மாணவன். ஊர் பேரே சொல்ல மாட்டான். மதுரை பக்கத்தில், மதுரையா மதுரை பக்கமான, இல்லை மதுரை பக்கம் மேலூர், மேலூரா மேலூர் பக்கமா, ஏன்னா அவன் அந்த ஊருக்காரனா இருப்பான். இல்லை மேலூர் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு சின்ன ஊர். அதை சொல்ல வேண்டியது என்னன்னா, இல்லை உங்களுக்கு தெரியாதுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன் மதுரைன்னு. அது உங்களுக்கு தெரியாதுன்னு இல்லை, அவன் அப்போ வளரலை. நாளை பின்னைக்கு கஷ்டப்பட்டு மேலே வந்து ஜெயிச்சு வந்த பிறகு உன் ஊர் பேர் என்ன அப்படின்னு கேட்டா சின்னமத்தாம்பட்டி, பஸ்ஸே வராது என் ஊருக்குமா. அது எங்கே இருக்கு போய் தெரிஞ்சுக்கடா வெண்ண, போயிட்டே இருப்பானு. ஏன் ஜெயிச்ச பிறகு என் அடையாளம் எனக்கு முக்கியமானது. இந்த சமூகம் ஜெயிச்சிருச்சு நம்புங்க. இந்த தமிழ் சமூகம் உலகம் முழுக்க ஜெயிச்சிருக்கு நம்புங்க. ஜெயிச்சவனோட புள்ள பயப்படாம தன் மொழியை பேசும் நம்புங்க. அவனை அவ சொல்லாதீங்க, நாசமா போறவங்க. இப்போ இங்கிலீஷ் தான் பேசுறாங்க, இங்கிலீஷே பேசுறது இல்லை boss. I work in various corporates in this country. நிறைய கார்பரேட் கம்பெனிஸ்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். தமிழ்ல தான் பேசுவானுங்க போர்டு மீட்டிங்ல. அங்கேயும் கூட என்ன மாப்பிள்ள போன வாரம் ஐயோ நம்பரே வரலையாடா அப்படிலாம் பேசிட்டு இருப்பானுங்க. நீங்களாவே ஒரு கற்பிதம்லாம் பண்ணிக்காதீங்க. எல்லாருக்கும் எல்லாவற்றையும் பற்றி ஒரு கற்பிதம் இருக்கு. அந்த கற்பிதம் நமக்கு ஒரு சுகம் அளிக்கிறது. நெகட்டிவான விஷயம் மீது நமக்கு சுகம் இருக்கு. இந்த காலத்து பிள்ளைங்க சரியில்லை, இப்போ இருக்க பிள்ளைங்கெல்லாம் சரியில்லை, இப்போ இருக்க பையன்கள்லாம் சரியில்லை, இவங்கெல்லாம் லவ் பண்ணிக்கிட்டே திரியிறாங்க. நீங்களாம் கோயிலே இருந்தீங்க, நீங்க பண்ணாதான் அவனும் பண்றான். நீங்களாம் 17 வயசுல கல்யாணம் பண்ணிட்டீங்க, இவன் லவ் பண்றான். ஆக்சுவலாக அது தப்பா இது தப்பா? நோகாம 17 வயசுல கல்யாணம் பண்ணி பொறுமையா 7-8 பெத்து அவன்லாம் வளர்ற வரைக்கும் ஊருக்குள்ள உரண்டை இழுத்துட்டு அப்புறமா நீங்க பஞ்சாயத்து தலைவரான ஒரே காரணத்துக்காக இப்ப 17 வயசுல இருக்க முழுக்க தப்பு பண்றான்லாம் சொல்லக்கூடாது. அப்படிதான் இருப்பானு. கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இருக்கும். லேசா சின்ன சின்னதெல்லாம் வந்தா அப்படியே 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 விட்டுருங்க. அதெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க.
மொழி வளர்ச்சி என்பது அறிவியலோடு தொடர்புடையது, அதன் இயல்போடு தொடர்புடையது. ரொம்ப கரடுமுரடாக அதை மாற்றாதீர்கள். இன்றைக்கு எல்லார் கையிலும் ஊடகம் இருக்கிறது. Be responsible, that's it.
Hindu மதத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் மிஸ்டர் ராஜா, ஹெச் ராஜா? உங்களுக்கும் RSS Sangh பரிவாருக்கும் பிஜேபிக்கும் என்ன தொடர்பு இருக்கு இந்து மதத்துக்கும்? இந்து மதம் வேற. இந்து மதம் என்பதை காண்டி இந்து மதத்தை தான் இருப்பதாக நம்பி வழிபாடு செய்து கொண்டிருக்கிற மக்கள் பக்கத்துல இருக்கிற இஸ்லாமியர்களை, கிறிஸ்தவர்களையும் மற்ற அமைப்புகளையும் நேசிக்கிறவங்களா இருக்கிறாங்க. அவங்க தான் இந்துக்களா இருக்க முடியும். அவங்க தான் மதத்தை வழிபாட்டு உரிமையை பெற்றவர்களா.